வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் ஒன்பதாம் நாள் புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கெவுரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை ஆறு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரையும் கெவுரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும் ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரையும் யமகண்ட நேரம். இன்றைய சூலம் வடக்கு திசை. பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு நிகழும். இன்றைய திதி இன்று இரவு ஏழு மணி பதினான்கு நிமிடம் வரை சதுர்த்தி திதி, அதன் பிறகு பௌர்ணமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை எட்டு மணி பதினேழு நிமிடம் வரை சுவாதி நட்சத்திரம், அதன் பிறகு விசாக நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை ஆறு மணி நாற்பது நிமிடம் வரை கரசை கரணம், அதன் பிறகு இன்று இரவு ஏழு மணி பதிமூன்று நிமிடம் வரை வனிசை கரணம், அதன் பிறகு பத்திரை கரணம். இன்றைய யோகம் இன்றைய நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்தர உத்திரட்டாதி நட்சத்திரம். அந்த உத்திரட்டதா உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் சந்திராஷ்டமத்தை கண்டு அச்சம் கொள்ள தேவையில்லை. அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் உங்களை எந்த சூழல்லையும் பாதிக்காதுங்க. அதற்காக நீங்கள் மாமூலாக செய்துட்டு இருந்த வேலைகள் அனைத்தும் நீங்கள் செய்யலாம், அதில் தவறு எதுவும் வராது. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துகளையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ video உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? வாங்க பாருங்க பாருங்க தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள். வாங்க இப்போ இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சிறு தாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு காலை முதலே வெளியில் செல்லும் பொழுது விநாயக பெருமானை ஒரு சரணம் போட்டுட்டு போங்க. இந்த தாமதம் விலகும். சரிங்களா? விநாயக பெருமானை பார்க்காம போகாதீங்க இன்றைய நாள். அதை மட்டும் மனசில் வச்சுக்கங்க. விநாயக பெருமானை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாமே நல்லபடியாக நடக்குங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஐந்து உங்களுக்கு. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உற்சாகமான நாளாக இருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்குங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு ஒரு முடிவு செய்வீங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சுபமான நாளுங்க. இந்த நாளில் எந்த வேலையை நீங்கள் புதுசாக ஆரம்பித்தாலும் அந்த வேலையில் நீங்கள் கொடிகட்டி பறக்கலாம். ரொம்ப உங்களுடைய எண்ணப்படி அந்த வேலை முடிவடையும். சரிங்களா? இன்றைய நாளில் சுப காரியங்கள் பேசலாம், சுப நிகழ்ச்சிகளில் பங்கெடுக்கலாம். இன்றைய நாள் குழந்தைகளுக்கு ட்ரெஸ் அல்லது மனைவிக்கு ஆபரணங்கள் வாங்குவதற்கு நல்ல நாள், செய்யலாம். சரிங்களா? ரிஷபராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ரெண்டு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களே, சாரி சாரி கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் நினைத்த காரியம் நினைத்தபடியே நடக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாள் என்று. மிருகசீட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் குழப்பம் ஏற்படக்கூடிய நாளாகவும் சிறு சிறு பின்னடைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால் குழப்பம் நீங்கிறதுக்கு ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்க. நிதானமாக பேசணும். சரிங்களா? உங்களுடைய செயல்பாடுகளில் வேகம் இருக்க ஒழிஞ்சு விவேகத்தை கொஞ்சம் காட்டுங்க. விவேகத்தை காட்டிங்கன்னா அந்த குழப்ப நிலை மாறும். சரிங்களா? இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு திசை உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை. அதிர்ஷ்டமான எண் எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் மயில் நிறம். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வெற்றிக்கனி பக்கத்திலே இருக்குது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் பொறுமையை காக்க வேண்டும். சரிங்களா? கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஓய்வு கொஞ்சம் தேவைப்படுங்க. உடம்பு மனசு வந்து எப்படி இருந்தாலும் உடல்நிலை கொஞ்சம் ஒத்து வராதுங்க இன்னைக்கு. அதனால் உடலுக்கு செத்த ஓய்வு கொடுங்க. இன்றைய நாள் ஓய்வு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இன்றைய நாளில் சில சில வேலைகள் எல்லாமே ஒதுக்கி வச்சுருங்க. ஒதுக்கி வச்சுட்டு இன்றைய நாள் மனதுக்கு அமைதியாகவும் உடலுக்கு ஓய்வு கொடுத்தாலும் நீங்கள் இன்றைய நாள் உங்களுக்கு சிறக்குங்க. ஆக ஒரு விஷயம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நீ சும்மா இருந்தாவே போதும் இன்னைக்குன்னு. அது மாதிரி இன்றைக்கி கடகராசி அன்பர்கள் எதையும் சிந்தனை செய்யாமல் சிவனே என்று இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்லபடியாக போகுங்க. அதிர்ஷ்டமான திசை கடகராசி அன்பர்களுக்கு தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் அடர் மஞ்சள் நிறம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இன்னைக்கு நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் மேம்படும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான சூழல் ஏற்படும் இன்னைக்கு. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பக்தி கலந்த நல்ல நாளுங்க. இன்றைய நாளில் இறை வழிபாடு செய்யுங்க. மனக்குழப்பங்கள், சிறு தாமதங்கள் எல்லாமே விலகும். நீங்கள் நினைச்சபடி அந்த காரியங்களை நினைச்சபடி நடக்கலாம், அதில் மாற்றமில்லை. குழந்தைகளால் இன்று உங்களுக்கு பெருமை உண்டுங்க. அது மாதிரி வெளியூர் பயணம் ஏற்படும். சிம்மராசி அன்பர்களுக்கு வெளியூர் பயணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஒன்று. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சில பல முடிவுகள் உங்களுக்கு இன்னைக்கு தெரிய வரும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய மதிப்பு புரிய வரும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய ஆசை உங்களுக்கு கொஞ்சம் அதிகமான ஆசை. ஆமாங்க, அது பேராசைன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஆசை. அது அதன் காரணமாக சில சங்கடங்களும் வந்து சேர்றதற்கு வாய்ப்பு இருக்குங்க. முடிந்தவரை ஆசையை குறைங்க. குறைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். சரிங்களா?
எட்டாத கனியை பறிக்கக்கூடாது. அது மாதிரி தான் இன்றைக்கி நீங்கள் பார்த்துக்கணும். துள்ளி குதித்தோம்னா காலு ஸ்லிப் ஆகிடும்ல, அதே மாதிரி தாங்க இன்றைய நாள் கன்னிராசி அன்பர்கள் கொஞ்சம் பொறுமையை கையாண்டிங்கன்னா நல்லாவே இருக்கும். கவனம் தேவை. இன்றைக்கி வழியில் செல்லும்பொழுது, வாகனங்கள் செல்லும்போது கொஞ்சம் கவனம், நிதானம் தேவை. சரிங்களா? அதை மட்டும் இன்றைக்கி பார்த்துக்குங்க. கன்னிராசி அன்பர்கள் எச்சரிக்கை மிகுந்த நாள் என்று. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ரெண்டு. ஆகாய நீல நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான கலருங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திறமை, உங்களுடைய திறமை அனைத்தும் இன்னைக்கு வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நிம்மதியான நாளுங்க. இன்றைய நாளில் அப்பா இந்த வேலையை முடித்தோம், நல்ல காலம், அவங்களுக்கு கொடுத்துட்டோம், அது ஒரு பிரச்சனை முடிஞ்சது அப்படின்னு ஒரு ஓய்வு எடுக்கிறதுக்கான நாள், நிம்மதி எல்லாமே உங்களுக்கு இன்றைக்கி நாள் அருமையான நாளுங்க. ஆக சுகவாசியாக மாறக்கூடியவர் இன்னைக்கு இந்த துலாம் ராசி அன்பர்கள். இது உங்களுக்கு இன்றைய நாள் இந்த பிரச்சனைகளிலிருந்து ஓய்வு பெறுறது மாதிரி இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். இந்த நாளில் நீங்கள் நினைச்சது எல்லாமே செய்து முடிச்சிடுவீங்க. புதிய வேலைகளும் அது மாதிரி நீங்கள் செய்வீங்க. அதனால் துலாம் ராசி அன்பர்களுக்கு மன நிம்மதி உண்டுங்க. துலாம் ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வாதம், பிடிவாதம்லாம் இன்னைக்கு மறையக்கூடிய நாள் உங்களுக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயணங்களால் நன்மை ஏற்படக்கூடிய நாள் இன்று. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குழப்பங்கள் தீரும். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டமான இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிக்கனி உங்கள் அருகே வந்துவிட்டது. பறித்து சுவைக்க வேண்டியதான் நீங்கள். ஆக இன்றைய நாளில் நீங்கள் எது செஞ்சாலும் வெற்றி தாங்க. அலுவலகத்தில் உங்களுக்கு பாராட்டு புகழ் இன்றைய உண்டுங்க, அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? வியாபாரம் சில நான் இன்னைக்கு வந்து வெளுத்து வாங்கும், நல்ல லாபம் உண்டுங்க. அது மாதிரி விருந்தினர் வருகையும் உண்டுங்க. விருட்சக ராசி அன்பர்கள் வீட்டுக்கு விருந்தினர் வருகையும் உண்டு. இன்றைக்கி நீங்கள் ரொம்ப நாளாக பேசிக்கிட்டு இருந்த சுப நிகழ்ச்சிக்கான ஒரு முடிவு தெரிய வருங்க. ஆமாம், விருட்சக ராசி அன்பர்களுக்கு சில பல முடிவுகள் இன்று தெரிய வரும்.
அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ரெண்டு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளைங்க. இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் நெருக்கடி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மைகள் அதிகம் ஏற்படுங்க. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டால் வெற்றி பக்கம். ஆமாங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடல் நலம் பெறக்கூடிய நாளாகவும் மருத்துவம் உங்களுக்கு கை கொடுக்கும் நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. தாய் தந்தையின் உடல்நிலையிலிருந்து நீங்கள் இன்றைய நாள் அவங்க மாத்திரை மருந்தை எடுக்கிறத நிறுத்திக்கலாம். அது மாதிரி உடல்நிலை தேருங்க. குழந்தைகளால் கொஞ்சம் செலவு ஏற்படும், இருந்தாலும் வரவும் உண்டு. தனுசு ராசி அன்பர்களுக்கு பண வரவும் உண்டுங்க. அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அரசு உதவி இன்னைக்கு கிடைக்குங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உடல்நிலை சீராகுங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஆர்வ கோளாறுன்னு ஒரு சொல்லுவாங்க கிராமத்துலலாம். அது மாதிரி உங்களுக்கு வேகம் இன்று அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் விவேகத்தோடு சிந்திச்சிங்கன்னா வெற்றியும் கிடைக்குங்க. இன்றைய நாள் அலுவலக பணியில் ஆர்வ கோளாறால் சில வேலை இன்னல்களை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் ஒரு நிமிடம் யோசித்து நம்ம செய்கிறது சரிதானா என்பதை ஒரு தீர்க்க முடிவெடுங்க. அது மாதிரி எடுத்தீங்கன்னா நல்லது. பயணங்களில் பார்த்து செல்லவும். இன்றைய நாள் ஆக நீங்கள் கவனம் அவசியம் தேவை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. மகர ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான கலர் வெண் சாம்பல் நிறம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் விலகக்கூடிய நாளாகவும், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு பிறரை அனுசரித்து சென்றால் நன்மை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு மேன்மை அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிகம் நடைபெற வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு வர வேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். உங்களுடைய முழு திறமையும் வெளிப்படுவதற்கான சிறந்த நாளுங்க இன்னைக்கு. இந்த நாளில் நிச்சயமாக பண வரவு உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. விருந்தினர் வருகையும் உண்டு. சுப நிகழ்ச்சிகளில் பங்கெடுக்கும் நேரமும் உண்டுங்க உங்களுக்கு. இன்றைய நாள் குடும்பத்தாரோட இன்முகமாக வெளியூர் செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது கும்பராசி அன்பர்கள். ஆமாங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் தடைகள் நீங்கக்கூடிய நாளாகவும், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தேடல்கள் நிகழக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்று மகிழ்ச்சி உண்டுங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய பெருமை வெளியில தெரிய வரும். உங்களுடைய சந்தோஷம் இன்னைக்கு எழுங்க. உங்களுக்கு இன்னைக்கு நீங்கள் எது செஞ்சாலும் அது நன்மையிலேயே முடியுது. உங்களுக்கு குடும்பத்தில் இன்று ஒரு சுப நிகழ்ச்சியோ அல்லது சுப நிகழ்ச்சி பற்றி ஒரு பேச்சோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது மாதிரி சில பேர் வீட்டில் வரன் பார்க்க வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு, வரன் பேசி முடிப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டுங்க. ஆக சுப நிகழ்ச்சியில் பங்கெடுக்கிறதுக்கு மீனராசி அன்பர்களுக்கு யோகம் உண்டுங்க. இன்றைய நாள் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ரெண்டு. அதிர்ஷ்டமான கலர் சந்தன நிறங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் இழுபறியாக இருக்குங்க. உத்திரட உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் குழப்பங்கள் விலகக்கூடிய நாளாக இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு அலைச்சல் இருக்கும், ஆனால் கடைசியில் வெற்றியும் கிடைக்குங்க. அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு துணை செய்வார் என கூறி உங்களிடமிருந்து இப்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்தில் இருந்து. வாழ்க நலமுடன்.